ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் தான். என்னென்னா, குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி லாஸ்ட் டேட், ஓகேங்களா? இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு, ஓகேங்களா? அதை யாரும் மறந்துடாதீங்க. என்னென்னா, விண்ணப்பிக்க இன்று கடைசி நாள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் ஃபோர் தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்றைய கடைசி நாள், ஓகேங்களா? இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நம்ம நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணிடுவோம், ஓகேங்களா? அப்ளை பண்ணிவிட்டு இணையதளத்தில் விண்ணப்பங்களை திருத்தம் செய்ய மே இருபத்தொம்போது முதல் மே முப்பத்தொன்று வரை அவகாசம் தரப்படும், ஓகேங்களா? நம்ம அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ணும்போது நம்பரோ ரிஜிஸ்டர் நம்பரோ பேரோ எதுவும் மாற்றி நம்ம கொடுத்துருந்தா இந்த ரெண்டு டேட்டில் இருபத்தொம்போது முப்பதாம் தேதிக்குள்ளே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அந்த எடிட் பண்ணி நம்ம மாற்றிக்கலாம், ஓகேங்களா? குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும் சொல்லியிருக்காங்கன்னா ஜூலை பன்னெண்டாம் தேதி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதனோட மொத்த வேகன்சி வந்து எவ்வளோங்கன்னா மொத்த வேகன்சி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு வந்த வேகன்சி. பின்னாடி எக்ஸாம் நடந்த பிறகு எக்ஸாம் எக்ஸாம் ரிசல்ட் வந்த பிறகு கவுன்சிலிங் போகும்போது வேகன்சி அதிகமாகலாம், கண்டிப்பாக அதிகமாகும். இவ்வளோ கம்மியான வேகன்சிலாம் எந்த வருஷமும் வந்ததே இல்லை. அது இல்லாமல் விஓ வேகன்சி வந்து இரநூத்தி பதினஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏன்னா விஓ வந்து ரொம்ப முக்கியமான போஸ்டிங்கு, ஓகேங்களா? ஜில்லா கலெக்டர் மாதிரி, ஓகேங்களா? அதனால் நல்லா படிங்க, எக்ஸாம் அப்ளை பண்ணிடுங்க. இன்றைக்கி எந்த வேலை இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் தூக்கி போட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு போய் பண்ணுங்கள். ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாருமே, படிக்கிறவங்க படிக்காதவங்க எல்லாருமே ஒரு கண்டிப்பாக ஒரு சிம்பிளாக இந்த எக்ஸாம் எழுதி பார்க்கலாம். எழுதி பார்த்துட்டா நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சி குரூப் ஒன்னோ குரூப் டூ அந்த மாதிரி எக்ஸாம் எழுதலாம், ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக எக்ஸாம் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுங்க. இன்றைக்கி யாரும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க, ஓகேங்களா? பாய் நண்பா, உங்கள் தமிழ்.